தற்காலத்திலே வாழ்ந்து, அதாவது எங்களுடைய காலத்திலே வாழ்ந்து மறைந்த சித்த புருஷர்களிலே யோகர் சுவாமிகள் மிக மிக முக்கியமானவர். கடையேற் சுவாமிகளின் சீடர்களில் ஒருவர் செல்லப்பா சுவாமிகள். செல்லப்பா சுவாமிகளின் ஒரே ஒரு சீடர் யோகர் சுவாமிகள். செல்லப்பா சுவாமிகள் உலகத்திற்கு தன்னை காட்டிக்கொள்ளாது வாழ்ந்து மறைந்து போன மகான். உலகத்தோர் கண்ணுக்கு பைத்தியக்காரன் போன்றே காட்சி அளித்தவர். அதனால் உலகம் அவரை விசர் செல்லப்பா என்றே பெயர் சூட்டி அழைத்தது. செல்லப்பா சுவாமிகள் யோகர் சுவாமிகளுக்கு நான்கு மகா வாக்கியங்களை உபதேசித்தார். இந்த நான்கு மகா வாக்கியங்களும் சகல சாஸ்திரங்களினதும் சாரம் கொண்டவை. ஆதலினால் இவை மகா வாக்கியங்கள் என்று அழைக்கப்பட்டன. அதாவது ஒரு பொல்லாப்பும் இல்லை, எப்பவோ முடிந்த காரியம், நாம் அறியோம், முழுதும் உண்மை என்பதே இந்த நான்கு வாக்கியங்களும். யோகர் சுவாமிகளினுடைய சரித்திர பிரசித்தி பெற்ற மாவட்டபுரத்திலேயே சைவ வேளாண் குலத்தில் அம்பலவாணர் எனும் சைவ பெரியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவருடைய தர்மபத்தினி சின்னாச்சினி அம்மையார் அவர்களுடைய பூர்வ புண்ணிய விசேடத்தினாலே இருபத்தொன்பது ஐந்து ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ரெண்டிலே அவிட்ட நட்சத்திரத்தில் ஓர் ஆண் மகவு பிறந்தது. பெற்றோர் இந்த குழந்தைக்கு யோகநாதன் என்று நாமம் சூட்டினார்கள். அம்பலவாணரின் சகோதரர் சின்னையா என்பவர் கொழும்புத்துறையைச் சேர்ந்த கத்தோலிக்க பெண் ஒருவரை திருமணம் செய்து தமது பெயரை யோசப்பு என்றும் மாற்றிக்கொண்டார். அம்பலவாணர் மஸ்கெலியா என்ற மலை பிரதேசத்தில் கடை ஒன்று நடத்தி வந்தார். யோகநாதனுடைய கல்வி விடயத்தை யோசப்பு கவனித்து வந்தார். அதனால் யோகநாதன் மாவட்டபுரத்தை கொழும்புத்துறையில் வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. அந்த காலத்தில் சைவ பாடசாலைகள் மிக மிக குறைவு. இதனால் யோகநாதனுடைய கல்வி கத்தோலிக்க பாடசாலையிலேயே ஆரம்பமானது. இளமையில் துடுக்குடையராகவும் புத்தி யுக்தி உள்ளவராகவும் விளங்கியிருந்தார். யோகநாதனுக்கு எட்டு வயதாக இருக்கும் போது தாயார் இறந்துவிட்டார். சிறிய தந்தையார் யோகநாதனுடைய கல்வியில் மிகுந்த ஊக்கம் காட்டினார். ஆங்கில கல்வி கற்கும் பொருட்டு சம்பத்தரசியார் கல்லூரியில் இவர் சேர்க்கப்பட்டார். பகலில் சிறிய தகப்பனார் வீட்டிலும் மாலையில் யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு அருகாமையில் உள்ள தந்தை வழி மாமியாராகிய முத்துப்பிள்ளை அவர்களுடைய இல்லத்துக்கும் போய்விடுவார்கள். எட்டாம் வகுப்பு வரை ஆங்கிலம் கற்றவர். அம்பலவாணர் யோகனை அழைப்பித்து தேயிலை தோட்டம் ஒன்றிலே வேலைக்கு அமர்த்தினார். மலையகத்தின் இயற்கை சூழ்நிலை யோகனின் மனதை கவர்ந்தது. ஒரு நாள் யோகநாதன் சிவனொளி பாதம் சென்று சூரியன் உதிக்கும் காட்சியினை கண்டு மகிழ்ந்தார். சிவனொளி பாதம் சென்று வந்த யோகநாதன் இயற்கையின் சூழலிலே தமது மனதை பறிகொடுத்து விட்டார். இதனால் தன் பாட்டிலேயே பேசத் தொடங்கினார். இது எல்லாம் உண்மை, எனது உடம்பு சிவன் சொத்து, சிவனுக்கு அது சொந்தம், அவனையே தேடி போனேன். இந்த விபரீத எண்ணங்களை கண்ட தந்தையார் இவரை யாழ்ப்பாணத்திற்கு திருப்பவும் அனுப்பி வைத்தார். யோகர் சும்மா இருக்க மாட்டார், உத்தியோகம் தேடி திரிவார். இரணைமடுக்குளம் கட்டுமான வேலை நடைபெற்ற காலம் அங்கு சென்ற போது பிரவுன் என்ற பொறியியலாளர் பண்டகசாலையை பாதுகாவலர் என்ற உத்தியோகத்தரை இவருக்கு அந்த உத்தியோகத்தை இவருக்கு அளித்தார். உங்கள் கடமையை மறவாதீர்கள் என்று எல்லோருக்கும் உபதேசித்த சுவாமிகள் நேர்மையாகவும் உண்மையாகவும் வேலை பார்த்தார். பொறியியலாளரிடம் ஒரு நன்மதிப்பை பெற்றுக் கொண்டார். யோகநாதன் கிளிநொச்சியை விட்டு மாவிட்டபுரம் திரும்பியிருந்தார். அவருக்கு அப்போது வயது முப்பத்தி ரெண்டு. தந்தையும் இறந்து விட்டார். தாயை எட்டு வயதில் இழந்தார். தந்தையை வாலிப வயதில் இழந்தார். ஆனால் மாவட்ட கந்தன் கருணையை இழக்கவில்லை. கீரிமலையிலும் மாவட்டபுரத்திலும் மாறி மாறி வசித்தார். கீரிமலையில் இருந்து நடையிலேயே நல்லூருக்கு வருவார். ஆன்மீக தாகம் மேலிட்ட காலம், ஒருவரை ஒருவர் தேடி அலைந்த காலம். பற்றுக்கோடாக இருந்த இரு முதுகுருமாரையும் இழந்த போது பற்றுக்கோடு ஒன்றை நாடினார். நல்லூர் தேரடியில் செல்லப்பா சுவாமிகளை சந்தித்தார். செல்லப்பா சுவாமிகளின் பார்வை இவரை காந்தமென கவர்ந்தது. குருநாதனை சந்தித்த அனுபவத்தை அவரே கூறுகிறார். கருத்தில் நினைந்துருகி கைகூப்பும் தொண்டர் வருவதற்குமெல்லாம் தீர்க்கும் வடிவேல் திருத்தலத்தின் தேரடியில் தேசிகனை கண்டு தரிசித்தேன். ஆரடா நீ என்றான் அவன். விசப் செல்லப்பா என்று மக்களால் ஏசப்பட்ட செல்லப்பா சுவாமிகளை சூழ ஒரு கூட்டம் கூட தொடங்கியிருந்த காலம். செல்லப்பா சுவாமிகளின் அரிய சீடர்கள் கதிரவேலிச்சாமியும் யோகநாதனும் ஆவார். பெரும்பாலும் மூவரும் ஒன்று கூடி திரிவர். சண்டை போடுவர், சமையல் செய்வர். சமையல் முடியும் தருணத்தில் சட்டிபானையை உடைப்பர். இச்செயலை கண்டால் யார்தான் இவர்களை பைத்தியம் என்று கூற மாட்டார்கள். யோகர் சுவாமிகள் கொழும்பு துறையில் சிற்றம்பலம் சம்பந்தர் எனும் ஒரு சைவ பெரியார் வளவில் ரோட்டு பக்கமாக ஒரு இலுப்பை மரம். அந்த இலுப்பை மரத்தின் கீழேதான் யோகர் சுவாமிகளுடைய அருந்தவம் நடைபெற்றது. கொழும்புத்துறை வளவில் இருந்த கடை ஒன்றை திருநாவுக்கரசு என்பவர் திருத்தி அமைத்து குடிசை ஒன்று கட்டி கொடுத்து சுவாமிகளை அதில் தங்குமாறு அவரும் அவரது தாயாரும் அன்புடன் வேண்டிக் கொண்டனர். அவர்களுடைய அன்பு கட்டுக்கு கட்டுப்பட்டவர்கள் சுவாமிகள் பூத உடலை விட்டு உயிர் பிரியும் வரை அக்குடிசையிலேயே வாழ்ந்து வந்தார்கள். சுவாமிகளை நாடி நாள்தோறும் கூட்டம் கூட்டமாக வரத் தொடங்கினார்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பெருங்கூட்டம், திருமுறைகள் பாராயணம் இடம்பெறும். எல்லா தரங்களிலும் உள்ள மக்கள் ஒன்று கூடுவார்கள். ஆன்மீக தாகம் கொண்டவர்களும் வருவார்கள். தங்கள் எட்டல் இளைஞர்களை தீர்த்து கொள்வதற்காகவும் வருவார்கள். சுவாமிகளை சோதித்து பார்க்கவும் வருவார்கள். சுவாமிகள் தம்மை நாடி வருபவர்களுடைய உளப்பாங்கை அறிந்து அவர்களுக்கேற்ற வகையில் புத்திமதிகள் கூறுவார். சிலரை ஏசியம் துரத்துவார்கள். அதை பொருட்படுத்தாமல் தம்மை மேலும் மேலும் நாடி வந்தவர்களை அன்புடன் அணைத்து அருளரை வழங்குவார்கள். அவர்களை ஏசுவதன் மூலம் அவர்கள் வினைகளை சுவாமிகள் தொலைத்து விடுவார்கள். இவ்வுண்மையை உணர்ந்த அடியார்கள் சுவாமிகளின் மறுமய கருணையை நினைத்து நினைத்து ஆனந்த புஷ்பம் சொல்வார்கள். எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஒரு இனம் என்பது சுவாமிகள் தம்மை நாடி வருபவர்களுக்கு அடிக்கடி கூறும் உபதேசமாகும். எனக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம், எல்லோரும் சமம் என்று கூறுவார்கள். நீயும் மனிதன், நானும் மனிதன். உங்கள் கடமையை போய் செய்யுங்கள். இங்கே ஏன் வருகின்றீர்கள்?
நாங்கள் பிச்சைக்காரர்கள், நாங்கள் சும்மா இருக்கின்றோம், எங்களை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று ஏசி கலைப்பதும் உண்டு. கர்ம வினையால் நமக்கு இப்பிறவி வந்தது, நாம் ஒன்றும் அறியோம், நாம் ஏன் இங்கு பிறந்தோம், இந்த பிறவியால் ஒரு பொல்லாப்பும் இல்லை, அதனால் பாதகமும் இல்லை, பிறப்பு வர இருந்தது வந்துவிட்டது, நாங்கள் ஆத்ம லாபத்தை நன்றாக தேடிக்கொள்ளலாம் என்று உபதேசம் செய்வார்கள். இந்த யோகர் சுவாமிகளின் சமாதியை தரிசித்திருக்கின்ற காணொளிகளையும் புகைப்படங்களையும் பார்க்கலாம்.